இந்த காலை வேளையிலே தேவனது வார்த்தைக்கூடாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சிறு வயதிலிருந்து எங்களை வளர்த்தெடுக்கிற வேளையிலே சில வேளையிலே பெற்றோர் உணவை கொடுப்பதற்காக இல்லாட்டி சாப்பிடுவதற்காக சில பேரை காட்டி இவர்கள் வந்து விடுவார்கள், இல்லாட்டி உணவை எடுத்துடுவாங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்தலாம். இந்த தாத்தா, இந்த ஐயா, சில பேர் சொல்லுவாங்க இந்த பூதம், இல்லாட்டி காக்கா சாப்பாட்டை எடுத்துரும், அவர் எடுத்துருவாருன்னு சொல்லி பயமுறுத்துவார்கள். சில வழிகளிலே அது சிறு வயதில் தான். ஆனால் வளர வளர எங்களது வாழ்க்கையிலே காணலாம், சில மனிதர்களை குறித்து கூட நாங்கள் அச்சம் கொள்ளலாம். மனங்களே, வேதாகமத்திலே ஒரு மனிதனை குறித்து போடப்பட்டிருக்கு, அவன் எவ்வளவு தூரம் மனிதர்களுக்கு பயந்தானோ அது அவனை வெவ்வேறு கண்ணி உள்ளுக்கு, பொறின்னு சொல்லுவாங்க, ட்ராப், கண்ணி உள்ளுக்கு சிக்க வச்சது. ஆகவே வேதாகமத்திலே நாங்கள் காணுகிறோம், தேவனுக்காக பயப்படுவதை குறித்து போடப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்பட்டு மனிதர்களுக்கு கனத்தையும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆனால் மனிதர்களை குறித்து நாங்கள் பயம் கொண்டிருப்போம்னு சொன்னால் சில வேளைகளிலே அது வெவ்வேறு கண்ணிகளுக்குள்ளே பொறிகளுக்குள்ளே எங்களை கொண்டு செல்லலாம். வேதாகமத்திலேயும் அப்படி சென்ற ஒருவரது வாழ்க்கையிலே சில காரியங்களை குறித்து நாங்கள் பார்ப்போமா? 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அந்நாள் முதல் கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். இந்த சவுலை குறித்து காண்ற நேரம் அன்பானவர்களே, வேதாகமத்திலே அநேக முறை பயந்தான் என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தை அவனோடு தான் வருகிறது. அவன் ஒரு அரசன், பலசாலி, அநேக போர்களிலே தேர்ச்சி பெற்ற ஒரு மனுஷன், தேவனாலே அபிஷேகப்பட்ட ஒரு மனுஷன். ஆனால் இந்த பகுதியிலே காணலாம், அவன் தாவீதை, இல்லாட்டி இளம் வாலிபனான தாவீதை அவன் தனக்கு ஒரு எதிராளியாக நினைச்சான். இதுக்கு முன்பதாக நடந்த சம்பவம் என்ன நடந்ததுன்னு சொன்னால், தாவீது ஒரு வெற்றியை பெற்றுக்கொண்டு வருகிற வேளையிலே பெண்கள் ஒரு பாடலை பாடுறாங்க. தாவீது கொண்டது 10,000, சவுல் கொண்டது 1000ன்னு சொல்லி ஒரு பாடலை பாடின உடனேயே அது அவனுக்கு விசனமாய் பட்டதுன்னு இதுக்கு முதல்ல போடப்பட்டிருக்க வசனம் வருது. அதற்கு பிறகு இவன் காய்காரமாய் பார்த்தான் மாத்திரமல்ல, பயந்தான் பிற்கதியிலே போடப்பட்டிருக்கு.
மனிதர்களுக்கு பயப்படுகிற வேளையிலே நாங்கள் என்ன விதத்திலே நாங்கள் செல்லுவோம் என்று சொன்னால், எங்களுக்கு நிகர் அற்றவர்கள், எங்களை விட எங்களுக்கு சமமாக இல்லாதவர்களை கண்டு அவர்களையோடு ஒப்பிட்டு அவர்களை எங்களுக்கு போட்டியாளர்களாக நாங்கள் கருதலாம். அன்பானவர்களே, போட்டியாளர்களாகவும் கருதலாம், கோபப்படலாம், அதே நேரம் அவர்களோடு சண்டையும் போட ஆரம்பிக்கலாம். நீங்கள் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பயப்பட்டீங்கன்னா நபருக்கு ஜாக்கிரதையாக இருங்க. அந்த பயம் ஒரு நாள் என்னத்தை கொண்டு வரும்னு சொன்னால், அவர்களை போட்டியாளர்களாகவும் கருதுவோம், அவரை அழிக்க ஒழிக்கவும் நாங்கள் நாடுகிறோம் மாறிடுவோம். அது மாத்திரமல்ல, எமக்கு சமமாக இல்லாதவர்களையும் கூட அச்சுறுத்தலாக கருதலாம். உதாரணத்துக்கு எடுங்களேன், நான் இத்தனை வருடமாக வேலை செய்து கொண்டிருக்கேன்னு பாருங்க. இளம் வாலிபர் ஒரு ஆள் வேலைக்கு வந்துட்டார். நாங்கள் 40 வருஷம் செய்ததை அவர் விரைவாக செய்து முடிக்கக்கூடியவர். நாங்கள் 4 மணித்தியாலம் செய்யக்கூடிய வேலையை அவர் 20 நிமிஷம் 30 நிமிஷத்தில் செய்யலாம். எங்களை விட தேர்ச்சி பெற்றவர்கள் வருகிற வேளையிலே நீங்கள் எப்படி அச்சுறுத்தலுக்கு போறீர்கள்? ஃபியர் ஆஃப் மேன் சொல்லுவாங்க. மனிதனுக்கு பயப்படுகிறது சில வேளை எங்களை கண்ணியுளுக்கு கொண்டு போகும். அவர் வந்து அவன் வெற்றி பெற்றுட்டு போனதுனாலே சந்தோஷப்படவில்லை. அந்த தாவீது அநேக பேரை கொல்ல இல்லை, அந்த பாடல் பாடினது அவரை பாராட்டுறதுக்காக. ஆனால் அவன் தாவீது ஒரே ஒரு மனுஷனை தான் வெற்றி கொண்டான், ஒரே ஒருத்தன், ஒரு முறை தான். ஆனால் அநேக வெற்றிகளை பெற்றவன் சவுல், அநேக பேர்களை அழித்தவன் அவன், அநேக தேசங்களோடு போர் கொண்டு வென்றவன். ஆனால் தன்னோடு ஒரு ஆளை ஒப்பிட்டு பார்க்க தொடங்கிட்டான். அந்த பாடல் நிமித்தமாக ஒப்பிட்டு பார்க்க தொடங்குறதுனாலே அவன் என்ன செய்கிறான்னு சொன்னா, காய்காரமாக இல்லாட்டி சொல்லலாம் பொறாமப்படுறான். அவனை குறித்து எரிச்சல் அடைகிற ஒரு விதத்துக்கு போயிட்டான். இந்த காலகட்டம் உங்களை விட சிறப்பாக செயல்படுறவங்களை கண்டு நீங்கள் சந்தோஷப்பட்டிருக்கீங்களா? எரிச்சல் படுறீங்களா? வாகனத்தில் பாருங்கள், எங்களை யாராவது நாங்கள் பைக்கில் காரில் போகிறோம், எங்களுக்கு முன்னோக்கி யாராவது போனாங்கன்னா இளம் வயதான ஆட்களுக்கு நீங்கள் கேட்டால் சொல்லுவாங்க, பைக்கை இன்னும் ரேஸ் பண்ணி ஃபாஸ்ட்டாக தான் போவாங்க, எங்களை யாரும் பீட் பண்ணக்கூடாது. அது அநேக இடத்துல அப்படி வந்துட்டு சிறப்பாக பாடுறதும் நான் மாத்திரம்தான் பாடலாம், நான் மாத்திரம்தான் அழகாக செய்யலாம், நான் மாத்திரம்தான் நல்லா சமைக்கணும். இன்னொரு ஆளை பாராட்டினா உங்களோட வீட்டில் நீங்கள் பாருங்களேன், உங்களோட மனைவி கிட்ட போய் இவங்க இப்படி சமைச்சிருந்தாங்க ருசியாக இருந்துன்னு சொன்னால் மனைவி கோவப்படுவாங்களா இல்லையா? நீங்கள் மனைவியை பாராட்டாமல் இருந்தாங்கன்னு சொன்னால் கட்டாயம் கோவப்படுறதுல நியாயம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு இயற்கையான குணாதிசயம் என்னன்னு சொன்னால், என்னை விட இவருக்கு இன்னொரு ஆள் முக்கியமா, என்னை விட இவர் முன்னுக்கு வந்துடுவாரா, அப்படி நாங்கள் ஒரு அச்சுறுத்தலாக கருதினோம் என்று சொன்னால் அது எங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இருதயத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தினது மாத்திரமல்ல, செயல்களிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு வசனம் பாட்டை தான் கேட்டான் ஒப்பிட்டு, ஆனால் அது அவன் இருதயம் சிந்தனை எல்லாத்தையும் மாத்துனது மாத்திரமல்ல, தாவீத கொலை செய்யறதுக்கும் அவன் முயற்சித்ததை நாங்கள் காணலாம். அன்பானவர்களே, இந்த காலகட்டம் மற்றவங்களோட நீங்கள் ஒப்பிட்டு பார்க்குறீங்களா? கவனம். எதில் நீங்கள் போட்டி போடுறீங்களா? கவனம். மற்றவர்களை அழிக்க நாங்கள் தூண்டுறோமா? சில நேரம் வேலைத்தலங்களில், சமுதாயத்தில், ஏன் ஸ்கூலில் கூட காண்ற காரியம் இருக்குது தானே. என்ன, நான் தான் ஹையஸ்ட் மார்க்ஸ் எடுத்தணும், மற்றவர் ஹையஸ்ட் மார்க்ஸ் எடுத்தா கோபம், அவரை எப்படி அழிக்கலாம், அவருக்கு நோட் புக் கொடுக்கக்கூடாது. எனக்கு அண்மையில் ஒரு ஸ்கூலில் இருக்க பிள்ளை சொன்னாங்க, அவர் எனக்கு கொப்பியை கேட்டார், நான் வந்து எக்ஸசைஸ் கொப்பியை கொடுக்கல, ஏன் நான் தான் ஃபர்ஸ்ட்டாக வரணும், அவர் எப்படி ஃபர்ஸ்ட்டாக வந்துட்டார்னா அதற்காகவே அவர் வராமல் இருந்ததுக்கான நாளில் இருந்ததான நோட்ஸை நான் கொடுக்க இல்லை, ஏன் நான் முன்னால் வரணும். எப்படி அந்த எண்ணங்கள் வந்தது அன்பானவர்களே? பெற்றோர்கள் எங்களோட வீட்டில் சமுதாயத்தில் நாங்கள் கற்றுக் கொடுக்கிற காரியம். மற்றவர்களை போட்டியாக அவங்க இருந்திருக்கலாம், ஆனால் அதற்காக அவரை அழித்து போடணும், அவர் முன்னேறக்கூடாதுன்னு சொல்லுகிறதான காரியங்கள் வருகிற வேளையில தான் எங்களது கம்பெனி, நாட்டிலே வியாபாரங்கள், ஏற்றுமதி எல்லாமே சரிஞ்சு போறதுக்கான காரணம் தான் அன்பானவர்களே. மற்றவர்களை இல்லாட்டி எமக்கு சமமாக இல்லாதவர்களை கூட நாங்கள் போட்டியாளர்களாக கருதுறதுக்கு வந்துவிடும். நாங்கள் மனிதர்களை முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு பயப்பட்டோம் என்று சொன்னார். இந்த நாள் ஆண்டவர் கேட்கிறார், மனிதர்களுக்கு பயப்பட கேட்கையில் எல்லா மனிதர்களுமே மரித்து போயிடுவார்கள். அன்பானவர்களே, மனிதர்களுக்கு பயப்பட்டு பயப்பட்டு வாழ்ந்து போனோம்னா தேவன் அழைத்த அழைப்பிலையும் இல்லை, மெய்யான நிம்மதியும் இல்லாமல் போகலாம். அவன் அரசனாக இருந்தும் நிம்மதி இல்லாதவனாகவே இருந்தான். உங்களோட வாழ்க்கையில நிம்மதியை இழந்து போனதுக்கான காரணம் மற்றவர்களை பார்த்து பயப்படுகிறீர்களா? இல்லாட்டி மற்றவர்களுக்கு நாங்கள் அச்சுறுத்தலா இருக்கிறோமா? தாவீது அப்படிப்பட்ட விதமாக வாழவில்லை. அவன் அச்சுறுத்தலை கொடுக்கவில்லை, தானாகவே சிந்தித்து அச்சுறுத்துகிறான் என்ற எண்ணத்திலே போனதான ஒரு நபராக சவுல் மாறிட்டான். நீங்க எப்படிப்பட்டவங்களாக இருக்கிறீர்கள்? பிரார்த்தனை செய்வோமா? மாத்தான தெய்வமே, இந்த வேளையிலும் எனக்கு இவர்கள் அச்சுறுத்தலாக இருக்கிறாங்க, இவர்களால் என்ற எதிர்காலம் இல்லாமல் போயிட்டு, இவர்களால் என்ற எதிர்காலம் பாதிக்கும், நான் போற திசை மாறிவிடும் இவர்கள்னாலே என்று சொல்லி யாராவது நபர்களை குறித்து பயத்தோடு இருப்பார்கள்னா, அந்த பயத்திலே தொடர்ந்து இருப்பார்கள்னா, அது வெவ்வேறு கண்ணிகளுக்கூடாக சென்று விழுந்து விழுந்து இல்லாமல் போகிற நிலைமைக்கு நாங்கள் செல்லுவோம். அனுப்படினாலே சவுலை போல மற்றவர்களை எமக்கு எதிராளிகளாக நாங்களே நினைத்து கொள்ளாம, போட்டியாளர்களாக நினைத்து கொள்ளாம, அவர்களோடு சண்டை போட்டு அழிக்காத வண்ணம் ஆண்டவரை நாங்கள் வாழ நீர் எங்களை அழைத்த வண்ணமாக நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு உதவுமாறு கூட நல்ல இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல தெய்வமே, ஆமென். ஆண்டவரோட பார்வையில் நாங்களும் சிறப்பானவர்களும் மற்றவர்களும் சிறப்பானவர்கள் என்ற மனப்பான்மையோடு சேர்ந்தே நாங்கள் வாழ்வோமா?